ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்றைக்கி பாஸ்போர்ட் எடுக்கிறத பற்றி விவரமாக சொல்கிறேன். பாஸ்போர்ட்டை விண்ணப்பிச்சோம்னா நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அவசியம் பாஸ்போர்ட் தேவைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பாஸ்போர்ட், விசா, முக்கியமாக பாஸ்போர்ட் வேணும். ஒரு சில நாடுகளில் விசா இல்லாமல் நம்மளை அனுமதிக்கிறாங்க. அதில் பக்கத்தாப்பில் உள்ள நாட்டில் நமக்கு ஸ்ரீலங்கா, நேபாள் இதெல்லாம் விசா இல்லாமல் நம்ம போய்க்கலாம். பாஸ்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஆகவே நம்ம பாஸ்போர்ட்டு வந்து எடுக்கிறது எப்படிங்கிறது நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் நம்ம புரிதல் இல்லாமல் இருக்கிறோம். எனக்கு பொறுத்த வரைக்கும் பாஸ்போர்ட்டு வந்து ஒரு கரெக்டாக 15 நாள், 2 வாரம் ஆச்சு. நான் விண்ணப்பித்த 2 வாரத்தில் எனக்கு பாஸ்போர்ட் கிடச்சிருச்சு. பாருங்கள், இந்தியன் பாஸ்போர்ட்டு நமக்கு கைக்கு வந்துருச்சு. இதை வச்சு நம்ம உலக நாடுகள் எல்லாத்துக்குமே போகலாம். பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கிறது ஒவ்வொரு நம்ம மாவட்ட தலைநகரங்களில் திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னை இது மாதிரி மாநகரங்களில் வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸு உங்களுக்கு இருக்குது. அது வந்து போஸ்ட் ஆஃபீஸோடு இணைஞ்சிருக்கும். ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸை பக்கத்தாப்புலேயே இருக்குது. அதை வந்து நம்ம போய் அங்கே அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் போட்டோம்னா முதல்ல அவங்கள்ட்ட போய் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டோம்னா உங்களுக்கு வீடு தேடி தபாலில் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்துடும். பாஸ்போர்ட்டுக்கு முக்கியமாக என்ன தேவை அப்படின்னா நம்மளுடைய டிசி கேட்குறாங்க, ஆதார் கேட்குறாங்க, பேன் கார்டு இது மட்டும் இருந்தால் போதும். என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் டிசி, ஸ்கூல் டிசி நான் படிச்சிருந்தது அது ஏற்றுக்கிட்டாங்க, ஆதார் ஏற்றுக்கிட்டாங்க, இது ரெண்டும் ஏற்றுக்கிட்டாங்க. நம்மளுடைய ஃபோட்டோ கூட தேவை கிடையாது, ஃபோட்டோ தேவையில்லை. அவங்களே அங்கே வந்து நம்மளை பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு முதல்ல ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்தோடனே நீங்கள் பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு போய் நேரில் உட்காந்து உங்களுடைய கைரேகை, முகம் எல்லாம் பதிவு பண்ணிக்கிறாங்க. பதிவு பண்ணிவிட்டு அடுத்தது போலீஸ் வெரிஃபிகேஷன் இருக்கும். போலீஸ் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு கூப்பிட்டு இத்தனாம் தேதி உங்களுக்கு வெரிஃபிகேஷன் முடிக்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த டைமிங்கில் தயாராக இருந்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனும் உங்களுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க ரிப்போர்ட்டை. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக பாஸ்போர்ட் ஒரு 15 நாளில் வீடு தேடி தபால்லே வந்து.